Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையிலே உங்களை எல்லாம் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதித்து வருகிறார். அவருக்கு எல்லா துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். இன்றைக்கும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சில காரியங்களை சொல்றாரு. அது என்ன மிக ஒரு முக்கியமான ஒரு வசனம் என்னன்னா, அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷருக்கு கட்டளை இடுகிறார். கட்டளை இடுகிறார். அறியாமை உள்ள காலங்களை பாருங்க. அவன் இந்த இடத்துல அவன் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறான். அநேக காரியங்களை குறித்து பிரசங்கம் பண்ணுகிறான். ஆம், எல்லா இடங்களிலும் ஊர் ஊரா போய் பிரசங்கம் பண்ணுகிற வேளையில தான் அங்கே சில காரியங்களை சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். பாருங்க, அவர் வந்து பேசிக்கொண்டு சுவிசேஷம் அறிவித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன வார்த்தைன்னா, அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாத ஒரு போல. ஒரு மனுஷன் வந்து அவனுக்கு ஆண்டவர் பத்தி அறிவு எப்ப வருகிறது பாருங்க, எடுத்த எடுப்புல வராது. யாராவது சொல்லணும், சுவிசேஷம் குட் செய்தி குட் நியூஸ் அறிவிக்கணும், அதை கேட்கணும். அப்பொழுதுதான் அந்த அதை பத்தி உள்ள அறிவு வரும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லும் போது மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது வசனம் சொல்லும் போது, நீங்கள் புறப்பட்டு போங்க, சகல ஜாதியை சீசராக்குங்கன்னு சொன்னார். அதைத்தான் இங்கே நிறைவேற்றி கொண்டிருக்கார். சீசர்கள் எல்லாம் நிறைவேற்றார்கள். அது மாத்திரமில்லை, இங்கே பவுலும் ஒவ்வொரு ஊரா பிரசங்கம் பண்ணிட்டு வரும்போதுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அறியாமை உள்ள காலங்களிலே கர்த்தர் என்ன செய்தாராம், காணாதவர் போல் நம்மளை கண்டுக்கல. என்ன, நமக்கு இன்னும் அறிவு வரல, இன்னும் சுவிசேஷம் அறிவிக்கப்படல, ஆண்டவர் எதையுமே கண்டுக்கல. ஆனா இப்பொழுது அப்படி அல்ல, மனம் திரும்ப வேண்டும் என்று எல்லா ஜனங்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். இது முதல் நூற்றாண்டிலே சொல்லப்பட்டது. ஏறத்தாழ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக அதுவே அது கடைசி காலமா இருந்ததுன்னு சொல்லுவாரு. அவர் சொல்லும்போது இது கடைசி காலம், இப்பொழுது எங்கும் உள்ள மனம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சு இந்த வசனம் இன்னும் அதிகமாய் கிரியை செய்கிற வேலை செய்கிற நாட்கள்ல இருக்கிறோம். இப்பொழுதே மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டார். எல்லா ஆட்களும் இன்னைக்கு என்னது, நாளைக்கு பார்த்துக்கலாம், பிரேயர் நாளைக்கு பார்த்துக்கலாம், ஓ கர்த்தர் கொடுக்கிறது நாளைக்கு பார்த்துக்கலாம், சர்ச்சைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம், சுவிசேஷம் அறிவிப்பது நாளைக்கு பார்த்துக்கலாம், எல்லாமே நாளைக்கு பார்த்துக்கலாம், தள்ளி போடுறோம். ஆனா வசனம் இங்க என்ன சொல்லுது பாருங்க, இப்பொழுது மனம் திரும்ப, இப்பொழுது பாருங்க, இப்பொழுது எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷருக்கு, உலகம் ஃபுல்லா உள்ள மனுஷருக்கு கட்டளை கொடுங்க, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் அருமையானவர்களே. மனம் திரும்பாவிட்டால் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
மறுபடி பிறக்காவிட்டால் நாம் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு தெரியும். மறுபடி பிறப்பதுதான் மனம் திரும்புவது. சோத்திரம். அப்போ எங்கும் உள்ள மனுஷர்கள், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உங்களோடு இருக்கிறேன், நீங்கள் வ-, வசனத்தை சொல்லுங்க, சுவிசேஷம் அறிவிங்க என்று சொன்னார். எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுதோ அங்கெல்லாம் இயேசு இருக்கிறார், அங்கெல்லாம் இயேசு கிரியை செய்கிறார். எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுதோ அங்கெல்லாம் இருட்டு வெளிச்சமாய் மாறுகிறது. இருட்டில் இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். சோத்திரம். அப்போ இன்றைக்கு எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் ஒரு கட்டளையாக சொல்லப்பட்டிருக்கு. கட்டளை, அந்த பிரதான கட்டளை என்பதுதான் மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டுல நம்ம வாசிக்கிறோம். புறப்பட்டு போறது, நீங்கள் புறப்பட்டு போய் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கட்டளையாக சொல்லுகிறார். அந்த கட்டளை இன்னும் எல்லாரும் நிறைவேற்றா இல்லை. இந்தியாவில் இன்னும் நிறைவேறவே இல்லை. நார்த் இந்தியாவிலாம் பார்க்கும்போது சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது, எழுப்பது நடந்து கொண்டுதான் இருக்குது, லட்ச லட்சமா மக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆனாலும் இன்னும் நிறைவேறவில்லை. எங்கும் உள்ள மனுஷர்கள், பூமியிலே உள்ள எங்கும் உள்ள மனுஷர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார். எங்கும் உள்ள மனுஷர்கள் கட்டளையிடுகிறார். என்ன? மனம் திரும்ப வேண்டும் என்று. சோத்திரம். கொஞ்ச காலம் காணாம கண்டுக்காம இருந்தார். ஆனா இப்ப அப்படி அல்ல என்று சொல்லி முதல் நூற்றாண்டிலே சொல்லுவாங்கன்னா, இந்த கடைசி இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இன்னும் அதிகமாய் அந்த வசனங்கள் கிரியை செய்கிறதா இருக்கிறது. நாம் இன்னும் அதிகமாய் கர்த்தருக்காய் செயல்பட, நாம் ரட்சிக்கப்பட, ஜனங்கள் மனம் திரும்புவதற்கு நாம் என்ன செய்யணும்? இந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய கடமை. ப-, பவுல் சொல்றான், நான் சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால் நான் எனக்கு ஐயோ, எனக்கு ஐயோ, ஏனென்றால் எனக்கு அதுக்கான அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்றான். ஸோ இந்த நாட்கள் அருமையான இந்த கால வேளையில கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியம், நாம் மனம் திரும்ப வேண்டும். எங்கும் உள்ள மனுஷன் மனம் திரும்பணும்னா ஒரு ஆள் அனுப்பப்பட வேண்டும், ஒரு ஆள் சொல்ல வேண்டும். சொல்ற வார்த்தை மக்கள் கேட்டு கீழ்ப்படிந்தால் அங்கே ரட்சிப்பு உண்டாகும். ரட்சிப்பு உண்டானால் கர்த்தருடைய வருகைக்கு அவர்கள் ஆயத்தமாய் மாறுவார்கள். இந்த நாட்களிலே நாம் உலகத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பொருள் வாங்கணும், இந்த பொருள் வாங்கணும், உலகத்தின் அந்த இதை சமாளிக்க முடியல. அப்படிப்பட்ட சமயத்துல எப்படி ரட்சிப்பை குறித்து பாருங்க, இவ்வளவு வெளியேறப்பட்ட ரட்சிப்பை குறித்து நம்ம கவலையற்றிருப்போமானால் எப்படி தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளுவோம்? தண்டனைக்கு தப்பும்படிதான் இந்த ரட்சிப்பு. அப்போ இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை நம்மோடு வராது. ஒரே ஒரு காரியம்தான் இருக்கும், இந்த ஆத்மா தான் நமக்கு ம-, அது ஜீவனுள்ள ஆத்மாவா இருக்கிறதுனால அதுக்கு ரட்சிப்பு தேவை, அதற்கு ஆகாரம் தேவை, அதற்கு வசனம் தேவை. சோத்திரம். இன்னைக்கு நம்ம மூன்று வேளை சாப்பிடுகிறோம் அல்லவா? ஆத்மாவுக்கு எதுக்காக வாரத்துக்கு ஒருக்காதான் ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நம்ம ஆட்கள் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கப்பட முடியவில்லை, சபைக்கு வர முடியவில்லை, கர்த்தருடைய வார்த்தையை கேட்க முடியவில்லை.
எனக்கு ரொம்ப பிஸியா இருக்கு, அங்க போகணும் இங்க போகணும், ரட்சிப்பை பத்தி கவலையே இல்லை. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வருகை இருக்குமானால், இன்றைக்கு நமக்கு முடிவு இருக்குமானாலும் எங்கே போவோம்? மரணம் சந்தித்தால் எங்கே போவோம்? ஒரு சொல்றான், நான் எனக்கு நிறைய விளைஞ்சிச்சு, எல்லாத்தையும் நான் பெரிய ஒரு இதுல கட்டி வைப்பேன், பெரிய ஒரு பெரிய பயங்கரமான குடவுன் கட்டி அதுல சேர்த்து வைப்பேன், நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்பதான் ஒரு சத்தம் கேட்குது, ஓ இன்றைக்கு உன் ஜீவன் போனால் இதெல்லாம் யாருடையதாக மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நம்ம ஆத்மாவை குறித்து கவலைப்படாமல் இருப்போமானால் அது நல்ல காரியம் அல்ல. அதனால தான் வசனம் சொல்லுகிறது, அருமையானவர்களே, நாம என்ன செய்யணும்? ரட்சிக்கப்பட வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். இப்பொழுது எங்கும் உள்ளவன் மனம் திரும்ப எங்குள்ள மனுஷனுக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். இன்றைக்கு நமக்கும் கட்டளையிடுகிறார், இந்த ஊருக்கும் கட்டளையிடுகிறார், நம்ம தமிழ்நாட்டுக்கு கட்டளையிடுகிறார், இந்தியாவுக்கு கட்டளையிடுகிறார். அதை நாம் அறிந்திருக்கிறோமா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. நாம் மனம் திரும்புகிறோமா? மற்றவர்களை மனம் திரும்ப வைக்கிறோமா? நம்ம குடும்பத்தை கவனிக்கிறோமா? குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறோமா என்பதை சற்று இந்த காலநிலையை யோசித்து பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை மனம் திரும்ப வேண்டும், எல்லா மக்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், ஒரு ஊரா போய் பிரசங்கம் பண்ணார், ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார். நிறைய வசனம் சொல்லப்பட்ட நிறைய மக்கள் திரளான ஜனங்களை ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அதே வேலையை நாம் செய்ய ஒப்புக் கொடுக்கலாமா? கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசைப்படுவார். உங்களுக்கு நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, அப்பா காணாதோர் போல் இருந்தீர் ஆண்டவரே, அப்பா காலங்களிலே காணாதோர் போல் இருந்தீர். ஆனா இப்பொழுது எல்லா மனுஷன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நீ கட்டளை கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை நாங்கள் நம்புகிறோம். அது எப்படி நடக்க ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் ஆண்டவரே அதை ஏற்றுக்கொள்ள, ஆண்டவரே மனம் திரும்ப அப்படி வழியில நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். காலை வேளையிலே வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு ரட்சிப்பு உண்டாக்கட்டும். அந்த கட்டளை நிறைவேறும்படி செபிக்கிறோம். வெளிச்சத்தை காணட்டும், அற்புதத்தை காணட்டும். ஆண்டவரே பரலோகத்தின் பலனை அடைந்து கொள்ளும்படியான ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படி செபிக்கிறோம். எங்குள்ள மனுஷர்கள் ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதியும் பாதுகாத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அறியாமை உள்ள காலங்களிலே கர்த்தர் அமைதியா இருந்தார். இப்போ அப்படி இல்லை, எல்லா மனுஷன் ரட்சிக்கப்பட கட்டளை கொடுக்கிறாரு. அந்த வேலை செய்ய ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.